அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு குரு வக்ரகதியில் திரும்புவதால் 12/9/2023 முதல் ஜென்ம குரு வக்ரத்தின் காரணமாக பங்கு, பணம், உறவு, தொழில் மற்றும் இந்த நிலை மாறும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைய போகின்றன. குரு ஜென்மத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. அவர் வக்ரகதியில் திரும்புவது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த நிலை மாறக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவேதான் மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் வக்ரம் பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த நிலை மாறுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாதுங்க. அது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானம் விரயஸ்தானத்திலும் குரு அமரும் போது சில எதிர்பாராத சங்கடங்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் குரு அமர்ந்திருக்கிறார். இப்படி ஜென்மராசியில் அமர்ந்த குருவின் காரணமாக பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் ஏற்படுங்க. குரு பகவானின் அமைப்பு காரணமாக இந்த தடைகளும் தாமதங்களும் அதீதமாக இருக்கிறது. ஆனால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குரு பகவான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அவரது நட்பு கிரகமாக பார்க்கப்படுதுங்க. சூரியன், சந்திரன் இந்த மூன்று கிரக நிலைகளும் நட்பு கிரகமாக இருக்கிறது. நட்பு கிரகத்தின் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சில சிரமம் இருக்கும். ஆனால் தற்போது அவர் வக்ரகதியில் திரும்புவது முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் நேர்கதியில் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்குங்க. ஆனால் அவர் வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு வரக்கூடிய பெருமளவில் இருக்கக்கூடிய சிரமங்கள் குறைய போகிறது. நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது 3, 6, 8, 10, 12 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கும் சற்று சிரமம் குறையும். இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவதால் பங்கு மற்றும் பணம், உறவு, தொழில் இந்த நிலை மாறக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் ஜென்மராசியில் சஞ்சரித்தாலும் அவர் வக்ரம் பெறுவதால் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக குறைகிறது. முற்றிலுமாக அவற்றிலிருந்து விடுபடவில்லை என்றாலும் தற்போது சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் குறைகிறதுங்க. நீங்கள் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள்ல நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பணவரவு கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாருங்க. குரு வக்ரகதியில் திரும்புவதால் குடும்ப வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பணத்தின் அமைப்பு மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வக்ரம் பெற்ற குருவின் அமைப்பு காரணமாக ஜென்மராசியில் வக்ரம் பெறுவதால் உறவுகளில் நல்லதொரு மாற்றம் ஏற்படும். பல்வேறு வகையான கருத்து வேறுபாடு, மன வருத்தம் போன்றவற்றில் சிக்கி தவிக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அத்தனை வகையான கருத்து வேறுபாடுகளும் மறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை என்பது நீங்குகிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் இணைவதற்கான நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இந்த குரு வக்ர பயிற்சி அமைகிறது. மேலும் ஜென்மராசியில் வக்ரம் திரும்புவதால் கடுமையாக சந்தித்து வந்த பல்வேறு விதமான மனதிற்கு சிரமத்தையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் மிக சிறப்பாக மாறுவதற்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக அமைவதற்கான வாய்ப்பும் மிக அதீதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் 5, 7, 9 ஆகிய இடங்கள்ல குரு பகவானின் சுப பார்வை கிடைக்கிறது. எனவே பங்கு நிலை மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பாக பிரிவினை உள்ளிட்ட அனைத்து விதமான சிரமங்களும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம் ஆகிய இடங்கள் வலுவுள்ளதாக மாறுகின்றன. இந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக இருந்த அலைச்சல்கள் நிச்சயமாக குறையுங்க. குருவின் நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் வக்ரம் பெறுவதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக இருந்து வந்த பண விரயம், அலைச்சல் போன்றவை குறையும். எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. எனவே நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியாக நல்ல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் மிக சிறந்த மாறுதல் தொழிலில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் நியாயமற்ற போட்டிகள், பொறாமைகள் அனைத்துமே வக்ரம் பெற்ற குருவின் அமைப்பு காரணமாக குறைய இருக்கிறது. இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மிக சிறந்த மாற்றம் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் வக்ர குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஜென்ம ராசியில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பகை உணர்ச்சி அனைத்தும் நீங்கி நிறுவனங்கள் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் மற்றும் தொழில் விரிவுபடுத்துவது போன்ற அனைத்து விதமான பணிகளையும் இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். புதிதாக முயற்சி செய்யக்கூடிய அத்தனை காரியங்களிலும் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு மனநிறைவு கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இதுவரை சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள், வாய்ப்புகளில் ஏற்பட்ட தொய்வுகள் போன்ற அனைத்துமே உங்களுக்கு மாறப்போகிறது. இந்த நிலை மாறுகிறது என்ற வாய்ப்பு நிச்சயமாக கலைத்துறை, அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மிக அதீதமாக கிடைக்கிறதுங்க. மேசராசிக்காரர்கள் கலைத்துறையில் உங்களது திறமை வெளிப்படவில்லையே என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் செவ்வாயின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மேசராசியில் வக்ரம் பெறுவதால் இந்த தருணத்தில் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கிறது. புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிட்டக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. நிலம், வீடு, வீட்டு மனை வாங்க முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அதில் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. முயற்சியை அதிகப்படுத்துங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக இருப்பவர் குரு. அவர் வக்ரம் பெறுவது மிக அனுகூலமான ஒரு மாற்றமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல பிரச்சனைகள், சிரமங்கள், மன நிம்மதியை பாதித்து வந்த நிலை மாறி தற்போது நிம்மதி கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு விதமான மனக்கசப்பு இருந்த நிலை மாறுகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்ற பணிகளில் இருந்த விரக்தியான தன்மை நிச்சயமாக மாற்றம் பெற்று நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.